போயிடக்கூடாது என்ன முதல்ல போச்சுனே பாலா தருன்னு கேட்டான் உள்ள வந்த நம்மள.
அறுபத்தாறு பதினெட்டு பிடி அந்த வண்டியை எடுங்க. அது ஏற்கனவே கேஸ் போட்டுருக்கு, மறுபடியும் மறுபடியும் கேஸ் போட்டுட்டே இருப்பாங்க. அந்த வண்டியை எடுக்கிறது சீக்கிரமா எடுங்க. அறுபத்தாறு பதினெட்டு பிடி.
ஓடி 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 ஓடி
ஆறு போகட்டும். முதலாவதாக காயக்காடு காயத்ரி, ராஜேந்திரபுரம் கல்லணை, ராஜேந்திரபுரம் கள்ளப்பெரியான் ராஜாத்தி அவர்களுடைய மாடு. முதலாவதாக காயக்காடு காயத்ரி, ராஜேந்திரபுரம் கள்ளப்பெரியான் ராஜாத்தி. இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர், செல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர். மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் அவர்களுடைய மாடு.
விடு விடு
நான்காவதாக வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர் தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா அவர்களுடைய மாடு.
ஓடி அப்படியே அப்படியே வா.
ஐந்தாவதாக K Vijayakumar K V R finance school bus கவனம். தற்பொழுது முதலாவதாக ரத்தினக்கோட்டை அமரன் பிரதர், செல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓரம் கண்டிக்கோங்க.
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கோ. இறக்க இறக்கணும் இறக்கணும்.
நான்காவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன், Thanjai Ammanpettai K Vijayakumar K V R finance.
அப்படியே ஓடி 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 ஓடி
தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா. நான்காவதாக
ஓடி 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 ஓடி.
ஓடி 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 மாற முடியாது. ஓடி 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. தனியாக போட்டு போட்டு
முதமாடு ரத்தினக்கோட்டை அமரன் பிரதர் நாட்டாணி சூர்யா பிரதர் இணைந்து தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை Aruvadaicheri S S R K Rudran Jagan Sathaiya. தற்பொழுது மூன்றாவதாக வடக்கூரா, நான்காவதாக இடையன்காடு எம் எஸ் எம், ஐந்தாவதாக மஞ்சக்கரை பதினெட்டாம் படி கருப்பர். தற்பொழுது ஆறாவதாக ரத்தின கோட்டை காளிமுத்து நினைவாக ஏ கே பிரதர். ஏழாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக. மொத்தம் இருபது வருது. அடுத்த ஒரு இருபது இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க.
ஸ்லோ போய்
முதமாடு தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ரத்தினக்கோட்டை அமரன் பிரதர் நாட்டாணி சூர்யா பிரதர் நினைத்து. இரண்டாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை Aruvadai Cheri S R K Rudran Kavi Sathaiya. மொத்தம் இந்த செட்டுல இருபது மாடு வருதுன்னு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க.
அப்படியே அப்படியே அப்படியே
முதமாடு ரத்தின கோட்டை அமரன் பிரதர் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் நாட்டாணி சூர்யா பிரதர். தற்பொழுது இரண்டாம் தற்பொழுது நான்காவதாக ரத்தின கோட்டை
ஓடி ஓடி மேலே போய்
காளிமுத்து நினைவாக ஏ கே பிரதர். நல்லா உரங்கடி நிப்பாட்டிக்க.
ஓடி.
ஓடி ஓடி
நல்லா வீடியோ எடுத்து நம்ம போட்டு மாட.
ஓடி ஓடி
ஓட்டு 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 ஓட்டு. நல்லா ஆட்டு. ஏய் ஒழுங்கா பார்த்து திருப்பி விடுங்க.
முன்னாடி முன்னாடி பார்த்துக்க ப்ரோ.
ஏய் ஓரமா போயா.
சோ போய் ஓடி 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 ஓடி.
ஏய் சூர்யா உள்ள சார் மாடு மண்டி மாடு வருது. ஏய் ஏத்தாப்புல மாடு ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே அப்படியே ஓட்டிக்கணே. ஓட்டுனே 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 சூர்யானே ஓட்டுனே. ஏய் யாத்தர் டேய் இங்காடா எங்க வீடு பாதைகிட்ட போய் நின்று வெளியே ஓடிங்க வீட்டுக்குள்ள. எங்க வீட்டுக்கிட்ட போய் நின்ற அந்த பாதை மைத்தாங்கிற பாதை இல்லைன்னா எங்க வீட்டுக்கு போயிரு நேரா. மைத்தாங்கிற பாதை நின்றுங்கன்னா வீட்டுக்கு ஓட்டிடு. மாடெல்லாம் பிடிச்சிட வேணாம், அதுவா போயிடும். ஓட்டுனே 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 நம்ம தானே ஓட்டுனே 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 இறங்கி வண்டியை தள்ளினே ஓட்டுனே.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
ஏ ஓட்டு சூர்யா ஓட்டு விட்டுறாத.
முதலாவதாக கோட்டை அமரன் பிரதர் சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக வடவையில் பைக் வாங்க, பைக் வாங்க, மாட்டுக்கிட்ட யாரும் வரக்கூடாது, பைக் வாங்க. இரண்டாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
போவா.
ஏ வீட்டு பா இல்லை. ஓடி ஓடி
இந்த மாட்டுக்கு பேருவா.
ஆ அந்த மாதிரி
நம்ம தான்.
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ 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 ஸ்லோவா ரைட்டா.
வண்டியில் மட்டும் முதல் மாடு நல்லா தெளிவாக எடுத்துருங்கண்ணே.
ஆ ஓகே. ஓடி ஓடி வருவா. ஸ்லோ ஸ்லோ ஓடி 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 ஓடி.
முதமாடு சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ரத்தன கோட்டை அமரன் பிரதர் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக வடவையில்
நாளைக்கு வா.
ஆண்டா கோட்டை ஆகாய முனி. முதமாடு தனியா நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்ஸ் திருநாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக கருவடை சேரி S R K Rudran Kavi Sathaiya Vadavayal R K Servai. மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை காளிமுத்து நினைவாக ஏ கே பிரதர் ஆண்டாகோட்டை ஆகாய முனி. மூணு மாடு தனியா, ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா வரும். முதல் மாடு திருநாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். இங்க வாயா.
ஓடி
யார் ஒரு பைக்க. முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் திருநாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ரத்தினக்கோட்டை அமரன் பிரதர்.
ஓடி ஓடி. டேய் தம்பானே,
மூணு மாடு பின்னாடி வர பைக்க கம்ப்ளீட்டா மாதிரி குறுக்க மாதிரி சொல்றேன்.
எங்க வீட்டு மைத்தாங்க நில்றா.
நாலு மாட்டு சேர்த்து விடு.
டேய் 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 தம்பானே,
இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை Karuvidaicheri S R K Rudran Kavi Sathaiya. தற்பொழுது மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை காளிமுத்து நினைவாக ஏ கே பிரதர்ஸ்
ஓடி ஓடி
ஆண்டாகோட்டை ஆகாயமுனி கார்போட்டு லேசா சூர்யா சிவா. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை Karuvidaicheri S R K Rudran Kavi Sathaiya.
ஓடி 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 ப்ரோ, ரைட்டா ஓடி
மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை காளிமுத்து நினைவாக ஏ கே பிரதர் ஆண்டாகோட்டை ஆகாய முனி.
ரைட்டா ஓடி
மொதமாடு ரத்தன கோட்டை அமரன் கமிட்டி. இரண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கை மறிச்சு வாங்க. மூணாவது மாட்டை சேர்த்து விடுங்க. மொத மாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர் நாட்டாணி சூர்யா பிரதர் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் இணைந்து.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக Vadavayal R K Servai Karuvidaicheri S R K Rudran Kavi Sathaiya. மூன்றாவதாக ரத்தன கோட்டை காளிமுத்து நினைவாக ஏ கே பிரதர்.
ஏ செல்வனே செல்வனே ஏ செல்வனே நின்னுங்க நின்னுங்க. ஓடி வந்து பண்ணி ப்ரோ, நின்று பண்ணி நின்று பண்ணி பண்ணி உள்ள உள்ள வேணாம் ப்ரோ. இல்லை மேலே ஏற்றி ப்ரோ, மேலே ஏற்றி. ஓடி ஓடி ப்ரோ. நின்று பண்ணி பண்ணி ப்ரோ ப்ரோ பண்ணி பண்ணி.